வணக்கம். இருபத்தி நான்கு பன்னிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜெர்மன் நாட்டில் வசிக்கும் திரு நடராசா தேவராஜா மற்றும் திருமதி விஜயகுமாரி தேவராஜா தம்பதிகளின் அன்பு மகள் திருமதி நிலோயன் துவாரகா அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு இந்த மதிய உணவு நிகழ்வு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. தன்னுடைய பிறந்த நாளை வெறும் கொண்டாட்டமாக மட்டும் பார்க்காமல் தனது ஊரான மாதகலில் வாழும் முதியவர்களுக்கு உணவளித்து மகிழ வேண்டும் என்ற உயரிய நோக்கத்தில் துவாரகா அவர்களின் பெற்றோர் நூறு யூரோக்களை அன்பளிப்பாக வழங்கி இன்றைய மதிய உணவினை வழங்கியுள்ளனர். திருமதி நிலோயன் துவாரகா அவர்கள் இறைவனின் அருளோடும் பெரியோர்களின் ஆசியோடும் எல்லா நலன்களும் பெற்று நீண்ட ஆயுளுடனும் ஆரோக்கியத்துடனும் வாழ வேண்டும் என அனைவரும் மனதார வாழ்த்துகிறோம். மாதகல் மண்ணின் மணம் வீச இன்று மங்களங்கள் யாவும் பெருகிடவே ஈகையில் பிறந்த இன்னிசையாய் என்றும் துவாரகா நீவிர் வாழியவே. ஜேர்மன் நாட்டில் பிறந்தாலும் பெற்றோர் புகழ் சேர்க்கும் வழி அறிந்தார். முதியவர் பசி தீர்க்கும் உங்கள் முத்தான பிறந்த நாள் திருநாளாய். அப்பா தேவராஜா ஆசியுடன் அன்பு அம்மா விஜயகுமாரி அரவணைப்பில் நலம் யாவும் பெற்று இனிதே பல்லாண்டு காலம் வாழியவே. புலம்பெயர்ந்து வாழ்ந்தாலும் தனது மண்ணையும் மக்களையும் மறவாது முதியவர்களின் பசி போக்கும் இந்த நற்பணியைச் செய்த துவாரகா அவர்களின் பெற்றோர்களுக்கும் எமது நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். பிறந்த நாள் வாழ்த்துக்கள் துவாரகா. நன்றி, வணக்கம்.
வணக்கம். மாதகல் மீடியா இணையதளம் மாதகல் மற்றும் சுற்றுவட்டார மக்களின் பாரம்பரிய நிகழ்வுகளை பதிவு செய்து நம் அடுத்த தலைமுறைக்கு நினைவாக சேர்ப்பதையே முக்கிய நோக்கமாக கொண்டுள்ளது. இணையதளத்தின் மூலமாக கிராமத்தில் நடைபெறும் விழாக்கள், கலாச்சார நிகழ்வுகள், சமூக சேவைகள் மற்றும் திறமை வாய்ந்த மக்களின் பங்களிப்புகள் உலகெங்கிலும் உள்ள தமிழர்களிடம் பகிரப்படுகிறது. இது நம் ஊரின் கலை, பண்பாடு, மரபுகளை உணர்த்தும் ஒரு அருமையான மேடையாக திகழ்கிறது. அதே நேரத்தில் இளைய தலைமுறையின் திறமைகள் வெளிப்படும் விதமாகவும் சமூக முன்னேற்றத்திற்கு ஊக்கமளிக்கும் ஊடகமாகவும் செயல்படுகிறது. உங்கள் சுற்றத்திலும் நண்பர்கள், உறவினர்கள், திறமைகள் மிக்கவர்கள் இருந்தால் அவர்களது பங்களிப்புகளும் சேவைகளும் கலைதிறனும் சாதனைகளும் இந்த இணையதளத்தின் வாயிலாக வெளிப்பட உதவுங்கள். நன்றி, வணக்கம்.